சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். இறைவன் இயேசு உன்னை சுமக்க என்ன தவம் செய்தாய்? இறைவன் இயேசு உன்னை சுமக்க என்ன தவம் செய்தாய்? சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். பாவச்சுமையின் சின்னமாக உன்னை சுமந்த இயேசுவே, பாவச்சுமையின் சின்னமாக உன்னை சுமந்த இயேசுவே, புதிய வாழ்வின் புனிதமாக உன்னை உயர்த்தி விட்டார். புதிய வாழ்வின் புனிதமாக உன்னை உயர்த்தி விட்டார். சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். ஆணி கொண்டு உன்னில் அறைந்து உயிரை நீத்தார் இயேசுவே. ஆணி கொண்டு உன்னில் அறைந்து உயிரை நீத்தார் இயேசுவே. மேனி வழிந்த குருதி நனைந்து புனிதமானாய் சிலுவையே. மேனி வழிந்த குருதி நனைந்து புனிதமானாய் சிலுவையே. சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே சிலுவை மரமே உன்னை நான் முத்தி செய்கிறேன். இறைவன் வார்த்தை இறுதியாக உந்தன் மேலே ஒலித்தது. இறைவன் வார்த்தை இறுதியாக உந்தன் மேலே ஒலித்தது.
அன்பும் அருளும் ஆசி பொழிவும் உந்தனிடமே பிறந்தது. அன்பும் அருளும் ஆசி பொழிவும் உந்தனிடமே பிறந்தது. சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். பிறந்த நிகழ்வும் இறந்த விதமும் அடிமை கோல காட்சியே. பிறந்த நிகழ்வும் இறந்த விதமும் அடிமை கோல காட்சியே. நிகழ்ந்ததனைத்தின் சிகரமாக உன்னில் முடிந்தது மாட்சியே. நிகழ்ந்ததனைத்தின் சிகரமாக உன்னில் முடிந்தது மாட்சியே. சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். தலையை சாய்த்து உயிரை நீக்க அன்னை மாடியும் இல்லையே. தலையை சாய்த்து உயிரை நீக்க அன்னை மாடியும் இல்லையே. கரங்கள் விரித்து உன்னில் மரித்தார் புனிதமானாய் சிலுவையே. கரங்கள் விரித்து உன்னில் மரித்தார் புனிதமானாய் சிலுவையே. சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். சிலுவை மரமே, சிலுவை மரமே, உன்னை நான் முத்தி செய்கிறேன். இறைவன் இயேசு உன்னை சுமக்க என்ன தவம் செய்தாய். இறைவன் இயேசு உன்னை சுமக்க என்ன தவம் செய்தாய்.